Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் நாகர்கோவிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒருவர் குடிக்க அடிமையாகி அவர் இறந்த பிறகு அவருடைய சமாதியில் மூன்று நண்பர்கள் விபரீதமாக ஒரு செயலில் ஈடுபட்ட பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் த்ரில்லிங் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்காங்க, அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாகர்கோயிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த அழகிய கிராமத்தில் 2013ஆம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது தெய்வம் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய நண்பர்களான அன்பரசன், மகேஷ் மற்றும் சக்தி இந்த மூன்று பேருக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2013ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சல் அனுப்புனார் பார்த்தீங்களா தெய்வம், அவர் மட்டும் இல்லாமல் அவர் கூடயே அன்பரசன், மகேஷ் மற்றும் சக்தி இந்த 4 பேர் சேர்ந்துட்டு பாலிடெக்னிக் கல்லூரி முடிச்சுட்டு அதன் பிறகு அந்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இருக்கையில அதே கிராமத்தை சேர்ந்த 40 வயது மதிப்பு தக்கக்கூடிய ஒரு நபர் இருந்திருக்காருங்க. அவருடைய பேர் தனசேகரனுங்க. அப்படி இருக்கையில அவரோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா, மனைவி ஒரு 10 வயதுல ஒரு பெண் குழந்தை இருந்திருக்காங்க. அப்படி அவங்களோட வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் ஏற்கனவே 2013ஆம் காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதற்கு முன்னாகவே ஒரு வாரத்துக்கு முன்னாடிங்க என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனசேகரனோட குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்குங்க. அதனால அவரோட மனைவி மற்றும் இந்த பெண் குழந்தை இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனசேகரன் வந்து ஓரின சேர்க்கையில கொஞ்சம் ஈடுபடுவாராங்க. அதனால அப்படி இருக்கையில அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கட்டாயமா நீ இந்த கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால தான் கட்டாயத்தின் பேரில் வந்து இந்த திருமணத்தை செஞ்சிருக்காருங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வரப்போ பூரா அவங்களோட மனைவியை வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்காருங்க. எனக்கு இந்த திருமணத்தில் பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் எனக்கு செட்டே ஆகாது, அதனால இந்த வீட்டை விட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருந்திருப்பாருங்க. அது ஒரு கட்டத்தில் முத்தி போனதுனால அவங்களோட மனைவி அவங்க குழந்தைகள் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவரை தனியாக விட்டுட்டு அவங்களோட அப்பா அம்மா வீட்டுக்கே அந்த அவரோட மனைவி போயிடறாங்க. அதன் பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த ஒரு வருடமாக தனிமையிலேயே தாங்க இவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இவர் சொந்தக்காரங்க முதற்கொண்டு யாருமே அவங்களுக்குள்ள இல்லை, அவங்க மனைவி மட்டும் தான் அந்த கிராமத்தில் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கையில என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2013ஆம் காலகட்டம் ஆரம்பிச்சது பிறகு இந்த ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அன்பரசு, மகேஷ் மற்றும் சக்தி, இந்த மின்னஞ்சலை அனுப்பிய தெய்வம், இந்த 4 பேரும் வந்து இந்த வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுனால வீட்டில் தாங்க இருந்திருக்காங்க. அப்படி போர் அடிக்குதுன்ற காரணத்தினால தனசேகரன் வந்து தனிமையில தான் இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் இந்த 4 பேரும் அந்த தனசேகரன் கிட்ட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கையில இந்த தெய்வம் இருக்காரு இல்லையா, மின்னஞ்சல் அனுப்புனார்ல, அவருக்கு வந்து இந்த தனசேகரன் கூட கொஞ்சம் கூட செட் ஆகலைங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவர் பழக்க வழக்கங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார் இல்லையா, அது வந்து இந்த தெய்வத்துக்கு வந்து ஒரு முகசொலிப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. வீட்டுக்கு போகிற நேரத்தில் பூரா கண்ட இடத்துல தொடர்றது அந்த மாதிரி ஒரு தப்பான முறையில் தாங்க ஈடுபட்டு இருந்திருக்காரு. அதனால அந்த வீட்டை விட்டு இவங்க வந்து இந்த கூட இருக்காங்களே நண்பர்கள், அவங்கள்ட்டையும் சொல்லிக்காம ஒழிக்காம அப்படியே வீட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருக்காருங்க. அதன் பிறகு இந்த 3 நண்பர்களும் அவர் கூப்பிட்டு தெய்வத்தை கூப்பிட்டு என்ன ஏன்டா இப்படி பண்ற, வாடா வீட்டுக்கு, அவர் தனிமையிலாண்டா இருக்காரு அப்படின்னு இருக்காங்க. அப்பதாங்க இந்த தெய்வம் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. இதை கேட்ட அந்த 3 பேருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது, ஒரு பையனை ஒரு பையன் தொடர தப்பு இல்லடா, ஆண் ஆண் தானே, அதனால என்ன பிரச்சனை, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்றாங்க. உடனே இதை கேட்ட தெய்வம் என்ன சொல்றாருன்னா, இது வேணா உங்களுக்கு ஒன்று சாதாரணமாக இருக்கலாம், எனக்கு இது பிடிக்கலடா, அதனால என்னை விட்டுருங்க, நான் இனிமேல் இந்த வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிறாருங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் இவங்க 3 பேர் மட்டும் அந்த தனசேகரன் வீட்டுக்கு போக வர இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 பேரும் தனசேகரனும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு கெட்ட பழக்கத்தை பழக ஆரம்பிக்கிறாங்க. தனிமையில இருந்த அவருக்கு ஏற்கனவே குடிப்பழக்கம் இருந்திருக்குங்க. அந்த நேரத்தில் இந்த 3 பேர் வந்து பாலிடெக்னிக் முடிச்சுட்டு இந்த வேலை தானே தேடிட்டு இருந்தாங்க, சும்மா தானே இருந்திருக்காங்க. அதனால இவங்க அவங்க வீட்டுக்கு போனது பிறகு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கல இந்த 4 பேருமே என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, குடிக்க முழுசாவே அடிமையாகிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகு அவங்க ஏரியாவில் இருக்க மக்கள் பூரா என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த 3 பேர் இருக்காங்களே அவங்களோட வீட்டுக்கிட்ட போய்கிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 பேர் இருக்காங்களே அன்பரசு, மகேஷ் மற்றும் சக்தி, இவங்க குடிக்க அடிமையானது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சேட்டைகள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குடிச்சிட்டு வந்து நடு ரோட்ல வந்து வாமிட் பண்றது, அதன் பிறகு கையில் ஏதாவது கல் இருந்துச்சுன்னா பக்கத்தில் டியூப்லைட் மேலே எரிஞ்சிட்டு அந்த பல்பை உடச்சு விட்டுறது, கண்ட இடத்துல அப்படியே மயங்கி கீழே விழுந்துறது, இந்த மாதிரி தவறான வழியில தாங்க போயிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட பொறுக்க முடியாம அவங்களோட சுத்தி இந்த ஏரியா மக்கள் இருக்காங்களே, அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா இதை அவங்களோட வீட்டிலேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அதன் பிறகு இந்த ஏரியாக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த 3 நண்பர்கள அவங்க வீட்டுக்கே போயிட்டு இந்த மாதிரி உங்க பசங்க பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்டு வைங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே வந்து பொருளாதாரத்தில் மேல்தங்கி உள்ளவங்க தாங்க, நல்லா படிக்க வச்சிருக்கோம், கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டு படிக்க வச்சவங்க இப்படி குடிச்சிட்டு இந்த மாதிரி அட்டகாசம் பண்றாங்களே, ஒரு நாளில் திருந்திடுவாங்க அப்படின்னு தாங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. இது வந்து எல்லை மீறி போனதுனால ஊர் மக்களே வந்து நிறைய பேர் வந்து அசிங்கப்படுத்துறாங்கல்ல, அதனால அவமானம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு தன்னோட பையங்களை வந்து திருத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்கங்க. அதனால என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த தனசேகரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட வீடு இந்த 3 நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல இருந்து ஒரு 5-6 வீடு தள்ளி தாங்க இருந்திருக்குது. அப்படி இருக்கையில தனசேகரனோட வீட்டுக்கு போயிட்டு இந்த 3 நண்பர்களோட பேரண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, உன்னாலதாயா என் பசங்களுக்கு பூரா கெட்ட பேரு, நீ தனியா இருந்தானே நீயே குடிச்சிட்டு என்னமோ பண்ணி தொலைக்க வேண்டியதானே, நீ இப்படி இருக்கிறனாலதான் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைகளாம் உன்னை விட்டுட்டு போயிடுச்சு, என் பிள்ளைகளையும் போட்டு தொந்தரவு கொடுக்கலையா, இனிமே எங்களோட பசங்க உங்ககிட்ட பழகுறதை பார்த்தோம்னா நல்லா இருக்காது, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு வந்துடுறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த 3 நண்பர் இருக்காங்களே, அவங்களுக்கே ஒரு யோசனை வருதுங்க. நம்ம ஒருவேளை தப்பான வழியில தான் போயிட்டு இருக்கோமோ, படித்த பசங்க, அதுக்கான வேலையில நம்ம போனோம்னா நம்ம குடும்பத்தை நம்ம நல்லா பார்த்துக்க முடியும், நம்ம ஏன் இப்படி குடிக்கி அடிமையாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இந்த 3 பேரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி என்ன முடிவு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இனிமேல் நம்ம தனசேகரன் வீட்டுக்கு நம்ம இனிமேல் போக வேணாம், நம்ம வந்து படிச்சதுக்கான வேலையை தேடுவோம், அப்படி வேலை கிடைக்காத வரைக்கும் நம்ம கிடைக்கிற வேலையை பார்ட் டைம் ஜாப்பாக எடுத்து பார்ப்போம், அதனால நம்ம அவர் வீட்டுக்கு போகிறத முற்றிலுமாக வந்து தவிர்த்துருவோம், அப்படி தவிர்த்துட்டோம்னா அவரே நம்மளை வந்து மறந்துடுவார் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தில் இவங்க நினைச்ச மாதிரியே அந்த தனசேகரும் சரி இந்த 3 நண்பர்களும் சரி பார்த்துக்கிறதே இல்லைங்க. இவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்றதாங்க பிரிஞ்சே தாங்க இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கையில கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலகட்டத்திற்கு பிறகு மறுபடியும் இந்த தனசேகரன் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த 3 நண்பர்களும் ஒரு தனிமையில வந்து ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணிக்குவாங்க. கிராமத்தில் என்ன உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மந்த புல்வெளி அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க. அப்படி இவங்க 3 பேரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த தனசேகரன் என்ன பண்றாங்கன்னா, இந்த 3 பேரும் தேடி வராருங்க. தேடி வந்தோடனே இந்த 3 பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மறுபடியும் இந்த ஆள் வந்துட்டானே, என்ன பண்றது, வீட்டுக்கு தெரிஞ்சால் சத்தம் போட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அந்த நேரத்தில் தனசேகரன் நெருங்கி வந்துட்டு என்ன விஷயம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஊரை விட்டு போக போறேன்ப்பா, என்னோட மனைவி வீட்டில் கூப்பிட்டுட்டாங்க, அதனால என் குழந்தைய பிரிஞ்சு நாளை இருக்க முடியல, அதனால அந்த ஊரை விட்டே போக போறேன், இன்னும் 2 நாள் தான் நான் இருப்பேன், அதனால நீங்க வந்து என்னை தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நாளைக்கு என் வீட்டுக்கு வாங்க, உங்க எல்லாருக்குமே நான் தான் பார்ட்டி வைப்பேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு கொஞ்ச நேரம் வந்து இந்த 3 நண்பர்கள் வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கையில அன்பரசன் மட்டும் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அவரே இவ்வளோ வருத்தப்பட்டு சொல்றாருல, ஊரை விட்டே போக போறாராம்டா, நம்ம எப்படிலாம் பழகணும், பேரண்ட்ஸே நம்மளை பிரிச்சு வச்சுட்டாங்க, என்னதான் அவர் குடிச்சு இதாக இருந்தாலுமே அந்த இதுக்கு நம்மளும் தானே காரணம் அப்படின்றாருங்க. இதை கேட்ட மீதி 2 நண்பர்களும் என்ன சொல்றாங்கன்னா, சரிடா அதுக்கு என்ன பண்ணலாங்கிற, அவர் சொல்ற மாதிரி அவர் வீட்டுக்கு நாளைக்கு போயிடலாமா அப்படின்றாங்க. அதன் பிறகு இந்த 3 பேரும் முடிவெடுத்து தனசேகரன்கிட்ட, நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்துடுறோம், நாளைக்கு நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு பார்ட்டி பண்ணிட்டு நீங்கள் ஊருக்கே போயிருங்க, நாங்களும் எங்கள் வேலையை பார்க்குறோம், என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்ம மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை கிளப்பி விட்றாங்க. அதன் பிறகு அவங்க நினைச்ச மாதிரியே மறுநாள் காலையில் எந்திரிச்சது பிறகு இவங்க வீட்டில் யார்ட்டையும் சொல்லிக்காம 3 பேர் நல்லா டிப்டாப்பாக கிளம்பிக்கிட்டு தனசேகரன் வீட்டுக்கு போயிட்டு மகேஷ், அன்பு மற்றும் சக்தி இந்த 3 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நல்லா சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சரக்கு அடிக்க ஆரம்பிச்சுட்டு நல்லா ஜாலியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தனசேகரன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஓன்னு அழுகுறாருங்க. என்னங்க நல்லா பேசிட்டு இருந்தீங்க, ஏன் இப்படி திடீர்னு அழுகுறீங்கன்னு கேட்டோடனே இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களெல்லாம் பிரிஞ்சு போக போறேன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்னோட பொண்டாட்டியே என் பிள்ளைகளை கூட நான் பெருசாக நினச்சதில்ல, நீங்கள் ஒரு 2-3 மாதங்கள் தான் என் கூட நெருங்கி பழகிருப்பீங்க, ஆனாலுமே உங்களை வந்து என் உசுரா நண்பனாக தான் பழகிட்டேன், வயசு வித்தியாசம் இல்லாமல் பழகிருப்பார் போலங்க, அந்த மாதிரி பழகிட்டேன், அதனால் உங்களுக்கு என்னால் பிரிஞ்சு என்னால் இருக்க முடியுமான்னு தெரில, அதை நினச்சி தான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு அந்த 3 பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா, அதெல்லாம் பிரச்சனைலாம் நீங்கள் எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க, எங்கள் வீட்டில் சொன்னதெல்லாம் எல்லாமே சரியாயிரும், நீங்கள் மறுபடியும் எங்களை வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம், வெளியே எங்கேயாவது போயிட்டு நல்லா ஜாலியாக இருந்து கூட வரலாம், டூர் ஏதாவது பிளான் பண்ணலாம், அதுக்காக இந்த ஊரில் இருந்தால் மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டு கிடையாது, நீங்கள் எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு அந்த தனசேகரன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அழுகிறது நிப்பாட்டவே இல்லைங்க, அழுதுகிட்டே இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் இந்த 3 நண்பர்களும் அந்த தனசேகரனை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆறுதல் சொல்கிறாங்கங்க. அப்படி ஆறுதல் சொல்லிட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்போவுமே உங்கள் கூடயே இருப்போம், நீங்கள் வெளியூருக்கு தாராளமாக போங்க, சந்தோஷமா இருங்க, நாங்கள் எப்போ இருந்தாலும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டோம். நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களோட மனைவி உங்களோட பிள்ளைகிட்ட போயிருங்க, நாங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வந்து பார்ப்போம், எப்பவுமே உங்களை மறக்க மாட்டோம்னா அப்படின்றாங்க. இதை கேட்ட தனசேகரன் அழுகையை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அப்புறம் ஆறுதலாக பேசிட்டு நல்லா ஜாலியாக தாங்க இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க கிளம்பி போயிறாங்கங்க. அப்படி கிளம்பி போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் வந்து அவர் தனசேகரன் ஊருக்கு போயிட்டார் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் இந்த 3 நண்பர்களுக்கும் பேரதிர்ச்சியை உண்டாக்குற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு பிறகு அவங்க கிராமத்தில் தோராயமாக ஒரு காலையில் 6 மணி இருந்திருக்குங்க. அந்த நேரத்தில் ஊர் மக்கள் ஏதோ பேசிட்டு போகிற மாதிரி சலசலப்பான சத்தம் கேட்டிருக்குங்க. அந்த சத்தத்தை கேட்டு அன்பரசன் என்ன பண்ணுறாருன்னா வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்குறாருங்க. அப்படி வெளியே வந்து பார்த்தா அந்த ஊர் மக்கள் ஏதோ ஒரு திசை நோக்கி அப்படியே போயிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் ஒருத்தர் நிப்பாட்டி, என்னங்க எதை போய் பார்த்துட்டு இருக்கீங்க, யாரு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுக்கு அந்த ஊர் மக்கள் ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒண்ணுமில்லப்பா, நீங்க கூட நண்பர்களாக சேர்ந்து ஒருத்தர் கூட பேசிட்டு இருந்திருக்கீங்களா தனசேகரன் அப்படின்னு, அவர் இறந்து போயிட்டார்ப்பா, என்னாச்சுன்னு தெரியல, போய் பார்த்துருக்காங்க, அதான் நானும் போய் பார்க்க போறேன் அப்படின்றாருங்க. இதை கேட்ட அன்பரசன் என்ன பண்றாருன்னா பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாருங்க. உடனே இந்த விஷயத்தை நம்மளுடைய நண்பர்கள் மகேஷ் மற்றும் சக்தி இருக்காங்களா அவங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை தாண்டி ஒரு பக்கத்துல 2 வீடு தள்ளி தாங்க இருக்குது. அப்படி அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்கள எழுப்பி இந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க. அதன் பிறகு இந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா அந்த தனசேகரனோட வீட்டுக்கே போய் பார்க்குறாங்க. சுற்றி அப்படி கூட்டமாக உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே இந்த தனசேகரனோட ஒரு 2 நாளுக்கு முன்னாடி இவங்க போய் குடிக்க போயிருந்தாங்கல்ல, இவங்க குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு இந்த தனசேகரன் வந்து குடியை நிப்பாட்டிட்டாருன்னு பார்த்தா இல்லைங்க, அவர் வெளியூருக்கும் போல எங்கேயும் போகல, அப்படியே தொடர்ந்து குடிக்க ஆரம்பிச்சு தாங்க. குடிச்சவருக்கு வந்து ஏதோ குடல் ஏதோ வெந்திருக்கும் போல அப்படியே இறந்துருக்காருங்க. அப்படி இறந்த பிறகு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறந்தது சொந்தக்காரங்க யாருமே பக்கத்தில் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால அவர் இறந்ததுக்கான எந்த அறிகுறியும் தெரிலங்க பக்கத்தில் இருக்கவங்களுக்கு. அவர் எப்பயும் போல வீட்டுக்குள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு ஃப்ரீயாக தாங்க இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு அவங்க அந்த வீட்டு கதவு இருக்கு பார்த்தீங்களா, வாசல் ஓட்டு விடுதாங்க. அப்படி கீழ் வாசல் வழியாக அவரோட கழிவுகள் பூரா வெளியே வந்திருக்குதுங்க. அதை பார்த்துட்டு என்ன அது துர்நாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கதவை வந்து திறக்க பார்க்குறாங்க. ஆனால் உள் லாக் போட்டிருக்குது. உடனே கதவை தட்டி உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. இந்த ஊர் மக்களுக்கு பூரா பேரதிர்ச்சிங்க. அப்படி உள்ள போய் ஊர் மக்கள் போய் பார்க்குறாங்க, இந்த தனசேகரன் சடலமாக கிடந்திருக்காருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நேராக கண்கூடா பார்த்துட்டு இருந்த அந்த அன்பரசன், மகேஷ் மற்றும் சக்தி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொலையே நடுங்கி போயிருச்சுங்க. என்னடா அது, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நம்ம தான் இப்படி போயிருந்தோம், அவர் வெளியூருக்கு போறேன்லாம் நம்மகிட்ட சொல்லியிருந்தாரு, இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவார் நம்ம நினைச்சே பார்க்கலையடா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொன்னோம்னா நம்மளை வந்து தப்பாக பேசிடுவாங்கடா, பிரச்சனையே வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது, அதனால நம்ம வந்து ஒதுங்கி இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கம்கமா இந்த விஷயத்தை பூரா எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மூலையில தாங்க நின்று இருந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த ஊர்க்காரங்களை ஒரு சிலர் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த தனசேகரனோட சொந்தக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மனைவி மகள், அவங்கள்ட்ட சொல்லி விஷயத்தை பூரா சொல்றாங்கங்க. அப்படி சொன்ன பிறகு அவங்களாம் நேரடியாக இங்கே ஊருக்கே வந்துட்டு அவரோட இறுதிச் சடங்கு வந்து முடிச்சிடறாங்க. அதன் பிறகு தனசேகரன் இறந்த 2 வாரங்களுக்கு பிறகு அவங்களோட ஏரியா மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்தை நினைச்சிட்டே இருந்த அன்பு, மகேஷ் மற்றும் கார்த்தி 3 பேருமே அந்த இயல்பு நிலையிலிருந்து வெளியவே வரலங்க. ஏற்கனவே அவங்க குடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, மறுபடியும் இன்னும் அதிகமாக குடிக்கிறதுக்கு பழக ஆரம்பிச்சாங்கங்க. அதனால என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி குடிக்கிறது, வீட்டுக்கு நேர நேரத்துக்கு வராமல் இருக்கிறது, அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் அன்போட பேரண்ட்ஸ், இந்த மகேஷ் கார்த்தியோட பேரண்ட்ஸ் 3 பேருமே மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் உன் பையனால தான் என் பையன் கேட்டான் அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கண்டுக்காம இந்த அன்பு, மகேஷ் மற்றும் கார்த்தி மறுபடியும் ஒரு விபரீத செயலில் ஈடுபடுறாங்க. அப்படி என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஊர்ல இருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டர்ல தான் அந்த சுடுகாடு இருக்கு அப்படின்ட்டு. அந்த சுடுகாட்டுக்கு ஒரு 4 சரக்கு பாட்டில வாங்கிட்டு போறாங்கங்க இந்த 3 பேரும். அப்படி அந்த 3 பேரும் அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு வேற எங்கேயும் போகலைங்க. இந்த தனசேகரன் இறந்தார் பார்த்தீங்களா, அவரோட சமாதி பக்கத்துல தாங்க உட்காராங்க. அந்த சமாதியில ஒரு சரக்கு பாட்டில வச்சுட்டு இவங்க 3 பேரும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி குடிச்சுக்கிட்டே இவங்க ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அழுக ஆரம்பிச்சுக்கிட்டே என்ன விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னை வந்து வயசு கூட உள்ள ஆள் மாதிரி நாங்கள் பழகலையா, உன்னை வந்து நண்ப மாதிரியா நாங்கள் நினைச்சோம், ஆனா இப்படி பண்ணிட்டேயா, நீ வெளியூர் போறேன்னு தானே சொல்லியிருந்த, ஆனா நீ திடீர்னு இப்படி இந்த மாதிரி குடிச்சு நீ சாவே நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல, எங்கனாலே வாழவே முடியல, நீ பிரிஞ்சதை வந்து எங்களால் மறக்கவே முடியல, நீ சாகணும்னு முடிவு எடுத்தானா எங்களையுமே கூட கூட்டிட்டு போய்க்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்கங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 பேருமே அதை நினைச்சு நினைச்சு அங்கனுக்குள்ளே நின்று அழுதுகிட்டு இருந்திருக்காங்கல்ல, கையில் வச்சிருந்த சரக்கு பாட்டில அந்த சமாதி மேலே ஊத்துறது அந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கங்க. அந்த நேரத்துல படார்னு ஒரு சத்தங்க. என்னாச்சுன்னு பார்த்தா, இந்த 3 பேர் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க உட்காந்துருக்க பின்னாடி இந்த முதுகு புறத்துல இருந்து ஒரு 2-3 அடி தள்ளிங்க ஒரு பெரிய மரம் இருந்திருக்குங்க. அந்த பெரிய மரத்தோட ஒரு பெரிய கொப்பு அப்படியே கீழே விழுந்திருக்குங்க. இதை பார்த்ததும் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க அந்த 3 பேரும். அந்த நிமிஷத்துல அன்பரசன் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா மரத்தோட கொப்பு தாண்டா விழுந்திருக்குது, இதுக்கு எதுக்குடா பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்று இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த அசோக் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு லைட்டா ஜர்க்கா இருக்குதுங்க. ஏன்னா இவங்க போயிருக்கிறது இரவு நேரம் ஒரு 9 மணி இருந்திருக்குங்க. அதனால இவருக்கு கொஞ்சம் அமானுஷமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. அந்த நேரத்துல அந்த சக்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஏதோ ஒரு திசையை பார்த்துட்டு உத்து பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கப்பயே அவர் முகத்துல சுத்தி காத்தடிக்குதுங்க. ஆனா அவர் முகத்துல இருந்து அப்படியே வேர்த்து ஒழுது இருக்குதுங்க. என்னடா ஆச்சு, எதடா உத்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதையில இருக்காங்கல்ல இவங்க 2 பேரும் கேட்டிருக்காங்க. ஆனா அவர் எந்த பதிலுமே சொல்லாம அங்க பாடுறா அங்க பாடுறான்னு நின்று கையை மட்டும் நீட்டி காமிச்சிருக்காருங்க. இவங்க 3 பேரும் அந்த திசையை நோக்கி பாக்குறாங்க. இவங்க 3 பேரும் அப்படியே கிடுகிட்டுன்னு நடுங்கி வேர்த்து விட போய் நிற்கிறாங்க. அப்படி இந்த இடத்துல யார் நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அது வேற யாரும் இல்லைங்க, 2 வாரத்துக்கு முன்னாடி இறந்து போனார்ல தனசேகரன், அவரோட ஆன்மாதாங்க. அப்படியே நிழல் போன்ற ஒரு உருவத்தோட ஒரு கரிய உருவம் நிற்கிதுங்க. அப்படியே உங்களை உத்து பார்த்துக்கிட்டு ஏதோ அழுகுற மாதிரி ஒரு அழுகுரல் கேட்டிருக்குங்க. இதை பார்த்தது இவங்க 3 பேரும் என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அப்படி இவங்க அந்த இடத்த விட்டு நகரலான்னு பாக்குறாங்க. ஆனால் நகரவே முடியல. யாரோ இருக்க அப்படி பிடிச்சி கட்டி வச்ச மாதிரி அப்படியே அந்த இடத்துல உட்காந்த இடத்துலயே அப்படி நின்று பார்த்துருக்காங்க. அவங்களோட கண் திசையை கூட அவங்களால மாற்றவே முடியலங்க. அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கும்போதே பக்கத்துல வந்து காத்து பூரா அந்த ஏற்கனவே சுடுகாடுன்னு தானே சொல்லியிருந்தேன், அப்படியே காற்று சூறாவளி காற்று மாதிரி இப்படி வீச ஆரம்பிச்சிருக்குதுங்க. இதை பார்த்தது அவங்களுக்குள்ள இருந்துட்டு எந்த சைகையும் காட்ட முடியாம அப்படியே கெடு கெடுன்னு நடுங்கி அப்படியே உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அந்த உருவம் இவங்களை நோக்கி இப்படி மெல்ல மெல்ல பக்கத்துல வர மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க.
எதிர்த்தாப்புல பார்த்தா அந்த சுடுகாட்டோட வெட்டியான் இருப்பார்ல, அவர் யதார்த்தமா வந்திருப்பார் போலங்க. இதை பார்த்தது அந்த உருவம் சல்லுன்னு அப்படியே வேற எங்கிட்டோ நோக்கி ஓடி இருக்குதுங்க. உடனே இவங்க 3 பேருமே இயல்பு நிலைக்கு வந்திருக்காங்கங்க. அதன் பிறகு அந்த இடத்த விட்டு ஓடியாங்கன்னு சொல்லிட்டு தட்டார் கூடான்னு அந்த இடத்த விட்டு இப்படி வீட்டுக்கே கிளம்பி ஓடுறாங்கங்க. விழுந்து வந்துருச்சு. அதன் பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து அப்படியே வீட்டுக்கே ஓடி வந்துடுறாங்கங்க. ஒவ்வொருத்தவங்க வீடுக்கும் தனித்தனியாக போயிடுறாங்க. அப்படி போன பிறகு அன்பரசன் வந்து வீட்டு கதவை தட்டுறாரு. வீட்டை வந்து யாரும் திறக்கிற மாதிரி தெரில. உடனே என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, மாடி இருக்குங்க, அந்த மாடியில போய் படுக்கிறாருங்க. அப்படி மாடியில பாய் எதுவுமே இல்லாமல் அப்படியே தரையிலாங்க படுத்திருக்காரு. அப்படி படுத்து தூங்கினவருக்கு சுற்றி ஏதோ ஒரு அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குங்க. அது வேற யார் வாய்ஸ்லையும் கேட்கலங்க, இந்த தனசேரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட வாய்ஸ்லாங்க கேட்டுருக்குது. பயத்துல அப்படியே நடுநடுங்கி அப்படியே முகத்தை மூடிக்கிட்டு அப்படியே தாங்க கிடந்திருக்காரு. அதன் பிறகு என்னாச்சுன்னு தெரியலங்க, மறுபடியும் மறுநாள் காலையில விடிஞ்சிருச்சு. அப்படி விடிஞ்ச பிறகு இவங்க வந்து பையனை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நண்பர்கள் பார்த்தீங்களா, அவங்க வீட்லயும் போய் கேட்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க தான் ஏற்கனவே பேசிக்க மாட்டாங்கல்ல, பேரண்ட்ஸ்குள்ள சண்டை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால என்ன பண்றாங்கன்னா வெளியவே நின்றுக்கிட்டு பாக்குறாங்க. ஆனா அவங்க யாருமே இவங்ககிட்ட வந்து எதுவுமே பேசவே இல்லைங்க. அந்த நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் சரி நம்ம பையன் எப்படி வீட்டு போய் வெளியே போனவே வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அந்த நேரத்துல காக்காலாம் ஒன்னா சேர்ந்துட்டு கத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. அப்படி காக்கா மொத்தமா சத்தம் போடுறதை கேட்டோன்னே என்னடா அது தினுசா கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து அப்படி மாடி படிக்கட்டுல ஏறி போய் பாக்குறாங்கங்க. அங்க அவங்களோட பையன் அப்படியே படுத்துட்டு கிடந்துட்டு இருக்காருங்க. பக்கத்துல போயிட்டு என்னடா இங்கே இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிட்டு இருக்கா, நைட்டு வீட்டுக்கு வராம அப்படின்னு போட்டு அவங்கள போட்டு எழுப்பு எழுப்புன்னு எழுப்புறாங்க. ஆனா அன்பரசன் முழிக்கவே இல்லைங்க. அப்பதாங்க அவங்களுக்கு தெரியுது அன்பரசன் உயிரோடையே இல்லை அப்படின்ட்டு. அவர் இறந்தே போயிட்டாருங்க. அதன் பிறகு அன்பரசன் இறந்த செய்தி இந்த ஊர் மக்களுக்கு பூரா ஃபுல்லாக பரவுதுங்க. அப்படி பரவுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அவர் கூட அந்த சக்தி மகேஷ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஓன்னு அழுகுறாங்கங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நைட் நடந்த எல்லாமே அவருக்கு தெரியும். தெரிஞ்சாலுமே யார்ட்டையும் சொல்ல முடியாது, சொன்னால் நம்மளை வந்து இப்போ எதுவும் சத்தம் போட்டுருவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டு மட்டும் அவங்க பார்க்கறக்காக வராங்கங்க. ஆனால் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பார்க்கவே வரல, சண்டை அப்படின்றதுனால. அப்படி இருக்கப்ப இந்த தெய்வம் மின்னஞ்சல் அனுப்புனார் பார்த்தீங்களா, தெய்வம், அவரும் அந்த இறுதி நிகழ்வுலாங்க கலந்துட்டு இருந்திருக்காரு. இந்த இறுதி நிகழ்வுலாம் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு பிறகுதாங்க மகேஷோட வாழ்க்கையில அமானுஷ்ய புயலை வீசவே ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 3 நாளுக்கு பிறகு அன்றைய நள்ளிரவு தோராயமா ஒரு 12:30 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல அந்த மகேஷ்ன்றவர் வீட்டுல நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களோட அப்பா அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிச்சிருக்குங்க. அந்த வாடை ரொம்ப தாங்க முடியாம தான் தூக்கத்துல இருந்து முழிச்சிருக்காங்க. என்ன நம்ம வீட்டுல வித்தியாசமா அப்படி வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பாக்குறாங்க. எலி சத்த வாடை ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிச்சிருக்கும் போலங்க. சுத்தி முத்தி பாக்குறாங்க, அவனா எந்த இதுவும் கிடையாதுங்க. அந்த நேரத்துல இந்த மகேஷோட ரூமை போய் பாக்குறாங்க. அப்பதாங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த ரூமுக்குள்ள தான் அந்த வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கதவை திறந்துட்டு உள்ளுக்குள்ள போய் பாக்குறாங்க. ஆனா அதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. உடனே அவங்களோட பையனை வந்து பக்கத்துல நெருங்கி போய் பார்க்குறாங்க. அவர் மூச்சு விடுற வாசனையே ஒரு துர்நாற்றமா வீசி இருக்குங்க. அந்த நேரத்தில் என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவனை போட்டு எழுப்புறாங்க. ஆனா அவர் வந்து எந்திரிக்கவே இல்லைங்க. என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு எந்திரிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து அவரோட முகத்துல தெளிக்கிறாங்க. அதன் பிறகு மகேஷ் வந்து எந்திரிக்கிறாருங்க. உடனே மகேஷோட அப்பா அம்மா அவரை போட்டு எழுப்புறாங்க. ஆனா இவங்க எவ்வளோ எழுப்பியும் அவர் எந்திரிக்கவே இல்லைங்க. அவர் எப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, விறகு கட்டை அப்படியே ஒரு வெறப்பா இருந்தால் அப்படி இருக்கும், ஒரு கட்டா நீண்டுக்கிட்டு அந்த மாதிரி வெறப்பா தாங்க இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் தண்ணி எடுத்து அவர் மூஞ்சில தெளிச்சதுக்கு அப்புறம் தாங்க முழிச்சிருக்காரு. அப்படி முழிச்ச ஒரு பெருமூச்சு விட்டுக்கிட்டு உங்ககிட்ட உத்து பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி உத்து பார்த்ததுக்கு அப்புறம் என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி இருக்க, ஒரு மாதிரி உடம்புக்கு எதுவும் முடியலடா, ஆஸ்பத்திரிக்கே போமாடா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் மகேஷ் சொன்ன விஷயத்தை கேட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்ன சொல்றேன் பார்த்தீங்கன்னா, இல்லம்மா நான் கண்ணை முடிச்சுதான் இருக்கேன், நான் உங்கள்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன், நான் பேசுற எதுவுமே கேட்கல, என்னை யாரோ பிடிச்சி அமுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஆனா யார் என்னன்னு எனக்கு தெரியலம்மா, பக்கத்துல நான் உங்கள்கிட்ட இவ்வளவு சொல்ல பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதை கேட்ட அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னடா பைத்தியமாடா நீ, கனவு எதுவும் கண்டுகிட்டு இருக்கியா, உன் கண்ணு முன்னாடி தான் நாங்கள் நின்று உன்னை எழுப்பிட்டு இருக்கோம், நீ கண்ணை முடிதான் தூங்கிட்டு இருந்த, கனவு எதுவும் கண்டுருப்படா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அந்த பூஜை ரூம்ல இருந்து விபூதி எடுத்து அவர் மேல பூசி விட்டு தூங்க வைக்கிறாங்கங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அவங்க குடும்பத்துல பேரதிர்ச்சி உண்டாக்குற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு பிறகு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அன்றைய நள்ளிரவு கரெக்டாக ஒரு 1 மணி இருக்குங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் எல்லாம் தூங்கிட்டு இருந்திருக்காங்க மகேஷோட வீட்டில். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டோட கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே அவங்க அம்மா எந்திரிச்சு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, வீட்டோட கதவு கிட்ட போய் யார் நேரத்தில் வந்திருக்கா, ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. கதவை திறந்து பார்த்தா அவங்களுக்கு யாருமே இல்லைங்க. உடனே என்ன பண்றாங்க பார்த்தோன்னா, ஏதோ கல் இல்லை ஏதோ விழுந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டு மறுபடியும் வந்து படுக்கிறாங்க. மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குங்க. இந்த முறை அவங்க அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, நீ படுமா நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கதவை திறந்து போய் பார்க்குறாங்க. ஆனா யாருமே இல்லைங்க. உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பக்கத்துல பூனைகள் இருந்தால் அந்த மாதிரி கதவு கிட்ட வந்து தட்டி இது மாதிரி விளாடுங்க, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் நடந்திருக்கும், அதனால இப்படி சத்தம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுக்கிறாங்க. மறுபடியும் ஒரு 1 மணி நேரம் கழிச்சு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஒரு அழுகுரல் கேட்குதுங்க. அப்படி அந்த அழுகுரல் யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சமணங்கால் போட்டு இப்படி வந்து உட்கார்ந்து கேட்குறாங்க. அந்த அழுகுரல் வந்து ஒரு ஆண் குரலுங்க. அப்படி அந்த அழுகுரல் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தனசேகரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட குரல்லையே அப்பா கழனி தண்ணி இருந்தா தாங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்குதுங்க. உடனே பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. என்னம்மா இந்த நேரத்துல யாரும் அப்படி கேட்குறா, ஒருவேளை கதவு தட்டினதும் இவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நிமிஷம் தாங்க இவங்களுக்கு தோணி இருக்குது, அவர் தான் உயிரிடே இல்லையே, அவர் தான் நம்ம கிட்ட வந்து இந்த கழனி தண்ணி இதெல்லாம் கேட்பாரு, சண்டை போட்டதுக்கு அப்புறம் அவர் வர்றதே கிடையாது, அவரும் இறந்து போயிட்டாரு, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறாங்க. யாருமே இல்லைங்க. உடனே என்ன பண்றாங்கன்னு பார்த்தா சுத்தி முத்தி பார்த்துட்டு கீழே அப்படி குனிஞ்சு பார்க்குறாங்க. ஏதோ ஒரு பூனை ஏதோ ஒரு மிருகம்னு நினைக்கிறேங்க, அப்படியே கழுத்தை கடிச்சு போட்ட மாதிரி அப்படி ரத்தத்தோட கிடந்திருக்குங்க. உடனே இதை பார்த்துட்டு அப்படியே வேர்த்து வட வரத்து போய் நிற்கிறாங்கங்க. மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து கதவை தாப்பால் போட்டுட்டு, என்ன நம்ம வீட்டுக்கு யாரும் செய்வன ஏதோ வச்சுட்டாங்களா, என்ன இப்படிலாம் தப்பு தப்பா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்க அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு இடி உழுகுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. என்னாச்சுன்னு பார்த்தா அவங்களோட பையன் மகேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ரூம்ல இருந்து ஆன்னு கத்துற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்டதும் மகேஷோட அப்பா அம்மா அந்த ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்த்தா அவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தா அந்த மகேஷ் இருக்காரு இல்லையா, அப்படியே தூக்குல மாட்டிக்கிற மாதிரி ஃபேன்ல அப்படி கைத்தை கட்டிக்கிட்டு அப்படி தொங்குற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த பாதகம் அவரை பிடிச்சிட்டு கீழே இறக்கி காப்பாத்தி கீழே உட்கார வைக்கிறாங்க. இப்படி உட்கார வச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட என்னடா ஏன்டா அப்படி பண்ற, நீ பண்றதே சரியில்லையடா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்துல இவர் எந்த விஷயத்தையுமே சொல்லாம, நான் எனக்கு என்ன பண்றேனே தெரிலப்பா, நான் எப்படி கட்டில ஏறி நின்ட்டேன், கைத்துல மாட்டினேன் அப்படின்னு தெரியல அப்படின்னு ஓன்னு அழுதுருக்காங்க. உடனே அவரை சமாதானப்படுத்தி, நீ தண்ணி அடிச்சுட்டே இருக்கிறனால தான்டா உன் மனசு இப்படி மாறிட்டே இருக்குது, அதனால தான்டா தற்கொலை எண்ணமே வந்திருக்குது, நீ அந்த கெட்ட பழக்கத்துலேருந்து நீ வெளியே வந்துட்டேனாலே எல்லாமே சரியா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கூடவே சேர்ந்து அழுதுகிட்டு அவங்கள வந்து சமாதானப்படுத்தி தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிருக்காங்க. அப்படி தூங்க வைக்கிற அந்த நேரத்துல கூட இவங்களுக்கு அந்த துர்நாற்றம் மறுபடியும் வீசவே ஆரம்பிச்சிருக்குங்க. என்னடா இது மறுபடியும் இந்த வாடை அடிக்குது, இது எங்கேருந்து தான் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டவுட்டோடய காலையில் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூங்க வச்சுட்டு இவங்க வெளியவே பக்கத்தில் ஹால்லே தாங்க படுப்பாங்க. ஹாலில் வந்து தூங்கிறாங்க. அதன் பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த ரூமில் போய் அவங்களோட பையனை வந்து எழுப்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவர் எந்திரிக்கவே இல்லைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அன்பு மாடியில் அப்படியே தூங்குன மாதிரியே செத்து போயிருந்தார் அப்படின்ட்டு. அதே மாதிரி தாங்க மகேஷும் அப்படியே படுத்த படுக்கையிலேயே அப்படி இறந்து கிடந்திருக்காருங்க. உடனே அந்த பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்கங்க. என்னடா ஆச்சு, நைட்டு பூரா நம்ம நல்லா தானே பேசிட்டு இருந்தா, படுத்து தானே கிடந்தான், அப்புறம் எப்படா அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோடையே அப்படியே அவங்கள பார்த்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அதன் பிறகு அவங்க உற்றார் உறவினர்கள் பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் சேர்ந்து அவருக்கு இறுதிச் சடங்கெல்லாம் முடிக்கிறாங்க. அந்த இறுதி நிகழ்வுல கலந்துக்கிட்ட சக்திக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஏற்கனவே 2 பேர் நண்பர்கள் இருந்திருக்காங்க. அவங்க அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியும். அதனால இவர் ஒரு அச்சத்தோடையே வாழ ஆரம்பிச்சாருங்க. அப்படி இந்த நிகழ்வுலாம் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலகட்டத்திற்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சக்தி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு வெளியவே போறது இல்லைங்க. எதை பார்த்தாலும் ஒரு பயமாவே இருக்குது அப்படின்றதுனால வீட்டுக்குள்ளே இருந்திருக்காருங்க. அப்படி இவரோட நடவடிக்கையெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தா அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னடா ஆச்சு, நீ எப்பவுமே வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டியே, இப்போ என்னன்னா 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளே இருக்கே, உன் நண்பர்களை வந்து பிரிஞ்சுட்ட அப்படின்றதுனால வருத்தத்தில் இருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால ஒன்றும் இல்லப்பா, எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, நான் தனியாக இருக்கணும், கெட்ட பழக்கத்துக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்களே, நான் திருந்த பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு அந்த 12 அந்த 1 மணி அந்த டைம் இருந்திருக்குங்க. அந்த டைம் அந்த 2 வார காலகட்டம் பார்த்தீங்கன்னா, நான் கடைசியில் சொல்கிறேன் என்ன காரணம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் வந்து ஒரு வந்து தூங்கிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கப்ப ஏற்கனவே மகேஷ்க்கு பயமுறுத்துற மாதிரி இவர் வீட்டு வாசல் முன்னாடி நின்றுக்கிட்டு யாரோ கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. அப்படி முழிச்சு பார்க்குறாருங்க. அந்த தூக்க கலக்கத்தோட முழிச்சு பார்க்குறாரு. அப்படி முழிச்சு பார்த்தா அவருக்கு அல்லு விட்டுருச்சுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட நண்பர்கள் இருக்காங்கல்ல, அன்பரசு மகேஷ், இவங்க 2 பேருமே அப்படி வீட்டு வாசல் முன்னாடி நின்றுக்கிட்டு அப்படி ஒரு உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. என்னடா அது, இவர் 2 பேருமே உத்து பார்த்துருக்காங்க, இது என்ன கனவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணை தொடச்சு பார்க்குறாரு. ஆனால் அவங்க 2 பேரும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இவரை பார்த்துட்டு அப்படி கை செய்ய காட்ட மாதிரி அப்படி கூப்பிட்ற மாதிரி அப்படி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டு அம்மா அப்படின்னு கத்திறாருங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட அப்பா அம்மா பக்கத்தில் வந்துக்கிட்டு என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, ஒண்ணுமில்லம்மா ஒண்ணுமில்லம்மா, கெட்ட கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சமாளிச்சிடறாருங்க. அதன் பிறகு மறுநாள் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தாங்க நள்ளிரவு நேரத்தில் தூங்கிட்டு இருந்திருக்காரு. தூங்கிட்டு இருக்கப்ப வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, யாரும் தூங்கல, இவர் தாங்க தூங்கிட்டு இருக்காரு, அவங்க வீட்டில் இருக்காங்க யாரும் தூங்கல. அந்த நேரத்தில் அவங்களுக்கு மறுபடியும் அதே மாதிரி ஒரு துர்நாற்றம் வீசி இருக்குங்க. ஏதோ பிணத்தை எரிச்சா அப்படி வாடை வரும், அந்த மாதிரி ஒரு கெட்ட வாடை அடிச்சிருக்குங்க. உடனே இந்த வாடை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை சுற்றி அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் தேடுறாங்க. ஆனால் அந்த வாடை எங்கேருந்துங்க அடிக்கல.
நல்லா அவங்க வந்து நோட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த வாடை வந்து சக்தியோட ரூம்ல இருந்து அடிக்குது. உடனே என்ன பண்ண பார்த்தீங்கன்னா சக்தியோட ரூமுக்கு போயிட்டு பார்க்குறாங்க. அவரோட பையன் வந்து அப்படியே தூங்கிட்டு இருந்திருக்காரு. டக்குன்னு அவர் தட்டி எழுப்பிட்டு, என்னடா ஆச்சு, ஏதோ கெட்ட வாடை அடிக்குது, குடிச்சிட்டு எதுவும் மறுபடியும் வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த சக்தி என்ன சொல்றாருன்னா, நான் எங்கிட்ட குடிச்சிட்டு வர்றது, நான் தான் வீட்டிலேயே இருக்கிறேன், இதை விட்டு எங்கேயுமே போக மாட்டேனே, ஏமா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைடா ஒரு துர்நாற்றம் வீசுது உனக்கு அடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எந்த வாடையும் அடிக்கலமா, எனக்கு எல்லாமே மத மதப்பாக இருக்குது, டேஸ்ட் எதுவுமே தெரியல, அதனால எனக்கு எந்த வாடையும் அடிக்கல அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு சரிடா ஒன்றும் இல்லடா படுத்துக்கோடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சக்தியை படுக்க வச்சுட்டு அந்த ரூமை தாண்டி ஒரு 2 அடி தான் கட்டி வச்சிருப்பாங்க. அவங்க பின்னாடி அந்த கண்ணாடி இருக்கும் போலங்க ரூம்ல. யதார்த்தமா அப்படி திரும்பியிருக்காங்க, பையன் படுத்துட்டானா அப்படின்னு திரும்பியிருக்காங்க. அந்த ரூம் அந்த கண்ணாடியில வந்து ஏதோ கருப்பா ஒரு உருவம் கருகருன்னு தெரிஞ்சிருக்குங்க. உடனே என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா பையனை கூப்பிட்டு என்னடா ஆச்சு, இந்த ரூம்ல ஏதோ இருக்க மாதிரி தெரியடா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஊன்னு அழுக ஆரம்பிச்சிடறாருங்க. அப்படியே வேர்த்து வடவடுத்து போய் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடறாருங்க. என்னடா ஆச்சு சொன்ன உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டோடனே அப்போதாங்க அவர் எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைக்கிறாரு. அப்படி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த தனசேகரன் இறந்தார் பார்த்தீங்களா, நாங்கள் கூட பழகிட்டு இருந்தோம்ல, அவர் இறக்குறதுக்கு முன்னாடி அந்த முதல் நாள் தாங்க உங்கள் வீட்டில் ஒன்றா சேர்ந்து தான் 3 பேர் சரக்கு அடிச்சிருந்துருக்காங்க. இந்த விஷயத்தை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லைம்மா, நாங்கள் எல்லாம் சேர்ந்தா சரக்கு அடித்தோம். அன்றைக்கி அவர் எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, நான் வெளியூர் போக போகிறேன், அதனால் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அதனால் கடைசியாக நம்ம வந்து சந்திப்போம் அப்படின்றாரு. அதனால தான் நாங்கள் நம்பி போய் சரக்கு அடித்தோம். ஆனால் அன்னைக்கே அவர் நல்லா குடிச்சிட்டு தாங்க இறந்துருக்காரு. அந்த விஷயமே எங்களுக்கு தெரியாது. அது அவர் இறந்த ஒரு 2 நாள் கழிச்சு தான் அவரை போய் பார்த்துட்டு நாங்களே அதிர்ச்சி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவரை நாங்கள் மறக்க முடியாமல் மறுபடியும் குடிக்க ஆரம்பித்தோம். அப்படி குடிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் அந்த அன்பு இருக்கார் பார்த்தீங்களா அவரோட நண்பர், அவர் சொன்னதுனால இன்னொரு தப்பையும் பண்ணிட்டோமா அப்படின்றாருங்க. உடனே இந்த பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, அப்படி என்னடா அப்படின்னு சொன்னா நீங்கள் என்னடா பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இதை கேட்டால் சக்தி என்ன சொல்றாருன்னா, அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த தனசேகரன் இறந்தார்ல, அவரோட சமாதி கிட்ட போய் சரக்கு அடித்தோம். அப்படி சரக்கு அடிக்கிற நேரத்துலேயே அந்த ஆன்மா ஏதோ வந்து எங்களை பயமுறுத்துன மாதிரி எங்களுக்கு தோணுச்சுமா, அலறி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதன் பிறகு தான் ஒவ்வொருத்தருக்கா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. நான் நினச்ச மாதிரியே என்னுடைய 2 நண்பர்களே இறந்துட்டேன், கடைசியாக இருக்கிறது நான் ஒருத்தன் தான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, என்னையும் அந்த ஆன்மா கொன்றுமா அப்படின்னு சொல்லி இப்படி அழுக ஆரம்பிக்கிறாருங்க. அதன் பிறகு நீ ஒன்றும் கவலைப்படாத ராஜா, நம்ம காலையில் போய் சாமிகிட்ட போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்தி அப்படியே அவங்க பக்கத்துலேயே இருந்ததாங்க அவங்கள பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி அன்றைய நள்ளிரவு பூரா தூக்கமே இல்லாமல் விடிய விடிய முழிச்சிருந்து மறுநாள் காலையில் ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கோயிலோட பெயர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்க. தாளக்குடி ஔவையாரம்மன் கோயில் தாங்க. அப்படி அந்த கோயிலில் இருக்க பூசாரி கிட்ட போயிட்டு என்னோட பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த பூசாரி அந்த பையனை பார்த்து பக்கத்தில் வான்னு கூப்பிட்றாருங்க. ஆனால் இவர் வந்து சக்தி வந்து அவர் பேரண்ட்ஸோட நின்றுக்கிட்டு நகர மாட்டேன்றாருங்க. உடனே நீ பக்கத்தில் வரியா இல்லையாடா, நான் வரவாடா அப்படின்னு இந்த பூசாரி கொஞ்சம் ஆங்காரமாக கேள்வி கேட்டதுக்கு பிறகு அந்த சக்தி இருக்கார்ல அவர் மேலே அப்படியே ஆன்மா ஆட ஆரம்பிக்குதுங்க. உடனே சக்தி மேலே உடம்புல இறங்கியிருந்த அந்த ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நான் தான் தனசேகரன், நான் வந்து என்னுடைய குடும்பமும் என்கிட்ட ஒன்றா இல்லாமல் ரொம்ப வேதனையோடு தான் இருந்தேன், என்னோட பிள்ளைகளும் என்கிட்ட வந்து இல்லை, இவங்களை வந்து நான் என்னுடைய பையனாகவும் நண்பர்களாகவும் தான் பழகினேன். ஆனால் இவங்க வந்து கடைசி நேரத்தில் கூட என்னை புரிஞ்சுக்கல, என்னை விட்டுட்டு விட்டுட்டு ஒதுங்கியே போனாங்க. அது வந்து என்னால் தாங்கவே முடியல, அதனால தான் நான் இறந்து போனேன். அப்படி இறந்த பிறகு கூட நான் இவங்களை யாருமே நான் தொந்தரவு பண்ணலை, தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கவும் இல்லை. ஆனால் இவங்க 3 பேரும் என்னுடைய சமாதிக்கு வந்துக்கிட்டு எங்களுக்கு வாழ பிடிக்கல, உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி கெஞ்சினால தான் நான் என் கூடயே கூட்டிகிட்டு போகலான்னு முடிவெடுத்தேன். அதனால தான் அன்பரசனையும் இந்த மகேஷையும் கூட்டிகிட்டு போனேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க, இவர் இறந்து 2 வார காலகட்டத்துக்கு பிறகு தாங்க ஒரு பயமுறுத்தி இருக்குது. அதனால இந்த நிகழ்வு நடந்த 2 வார காலகட்டத்துக்கு பிறகு அடுத்தடுத்தா ஒரு உயிர் பலி ஏற்படுத்தி இருக்குதுங்க. அப்படி சக்தி மேலே இருந்த ஆன்மா எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, என்ன இருந்தாலும் நீ செய்யறது தப்பு தான், இந்த ஒருத்தவனையாவது நீ விட்டுடு, இல்லைன்னா உன்னை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, இல்லை நான் இவனை விட்டு போக மாட்டேன், 2 பேரையும் நான் கூட்டிகிட்டு போயிட்டேன், மீதம் இருக்கிறதே இவன் ஒருத்தன் தான், இவனையும் கூட்டிகிட்டு போயிட்டானா நான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னை உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்காரமா அப்படி சிரிக்குதுங்க. உடனே அந்த அருள் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேலே அவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து பூஜை பண்றாருங்க. அப்படி பூஜை பண்ண பிறகு அவரை வந்து அந்த ஆன்மாவை வந்து தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராருங்க. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு சக்தியோட உடம்புல இருந்து அந்த ஆன்மாவை பிரிச்சு வச்சுறாருங்க. அந்த அம்மன் கோயில் பூசாரி சொன்ன மாதிரி இவங்க குடும்பத்துக்கு அந்த ஆன்மாவால எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததே இல்லைங்க. ஆனா அந்த ஆன்மாவோட தாக்கத்துல இருந்து இவங்க வெளியே வந்தாலுமே இவருடைய குடிப்பழக்கம் இருக்கு பார்த்தீங்களா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாருன்னு, அந்த பழக்கத்துல இருந்து இவருடைய உடம்பு மீளவே இல்லைங்க. உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிடுச்சாங்க. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு மூளைக்காய்ச்சல் ஏதோ வந்திருக்கும் போலங்க. அதனால இவர் வந்து ரொம்ப மைண்டு சேஞ்ச் ஆன ஒரு மாதிரி தாங்க ஏரியாக்குள்ள தெரிஞ்சுட்டு இருந்திருக்காரு. 2013ஆம் காலகட்டம் என்னுடைய நண்பர்களுக்கு நடந்தது பிரதர். என்ன இருந்தாலும் என்னுடைய நான் 2 நண்பர்களை இழந்துட்டேன், அதில் ஒரு நண்பராவது மீண்டு வருவார் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அவருடைய மது பழக்கம் அவரை வந்து இந்த நிலைமைக்கு தள்ளிடுச்சு. அவரை பார்க்குறப்ப எல்லாம் நான் வந்து ரொம்ப வருத்தத்தோட தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட இந்த மின்னஞ்சலை நமக்கு அனுப்பிச்சிருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய தெய்வத்துக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறாங்க. இன்னொரு விஷயங்க, இந்த சம்பவத்தில் நம்ம யூஸ் பண்ண பேர்கள் பூராமே புதிய பேர்கள், நாங்கள் வைத்த பேர் தாங்க. அவங்க சொன்ன பேர்களை பூரா மாற்றம் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதனால மாற்றியாச்சு. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மது பழக்கம் ஒருவரை எந்த நிலைமைக்கு வேணாலும் கொண்டு போகும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. மது பழக்கமும் கேடு, தவறான பழக்கமும் கேடுதாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம கரெக்டா இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு சேஃப்டிங்க. மீண்டும் இது போன்ற அமானுஷ்யமான த்ரில்லிங்கான நிகழ்வுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அப்சர்.